நமः.
ஓம் வீரபூஜ்ய சதாமகாய நமः.
சர்வாதிக ஜெயகர்த்ரே நமः.
ஓம் உத்தேசாய நமः.
ஓம் நந்திகேஸ்வராய நமः.
ஓம்
ஏயுரு தோழி பைங்கண்விடம் உண்ட கண்டம் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் பைரவசிரேஷ்டாய நமः. ஓம் ஆததாயினே நமः. சுரேஸ்வராய நமः. ஓம் சாத்தியாய நமः. ஓம் உபவீதினே நமः. ஓம் ஆத்மனே நமः. ஓம் அரூபாய நமः.
அன்பொடு கொம்போதாமை இவைமார்பிலங்கை எருதேறி ஏழையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு பதினெட்டோடாறும் உடனாய நாட்கள் அவைதாம்.
ஓம் அனுபாலனகாரகாய நமः. ஓம் சுதவாணிதாய நமः. ஓம் பதரூபாய நமः. ஓம் மதேசபதநாயகாய நமः. ஓம் உபபுக்தேவாய நமः.
அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் மாதகஸ்மிதாய நமः. ஓம் பூதிநாதாய நமः.
புன்வளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடைமேல் முருகலர் கொன்றை திங்கள் முடி மேலணிந்தன் உளமே புகுந்ததனால் திருமகள் கலைய தூர் திசையமாது பூமி திசை தெய்வமான பலவும் அருணதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
சங்கர பிரபவே நமः. ஓம் மோனரூபாய நமः. ஓம் பாபமோச்சகாய நமः. ஓம் குருவாய நமः. ஓம் ஓஷதீசாய நமः. விஸ்வபீத பயந்தகாய நமः. ஓம் வீரரூபாய நமः.
பஞ்சமி கண்டம் ஒன்று மடவாழ்தனோடும் இடையேறு நண்பன் பரமன் குஞ்சிருள் வன்னி கொன்றை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் வெஞ்சினாவுணரோடும் உருமிடியும் இன்னும் மிகையான போதும் அவையும் அஞ்சடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் ஆயுததாரகாய நமः. ஓம் கர்ணரதேசே நமः. ஓம் பில்வப்பிரபாய நமः. சர்வபூஜாய நமः. ஓம் பூவாய நமः. ஓம் தேரக்ஷகாய நமः.
ஆழ்வெறி அதள தாடி வரிகோவணர் மடவாழ்தனோடு உடனாய் நான் மலர் வன்னி கொன்றை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்ததனால் கோளறி குழுவையோடு கொலையானை கடல் குருநாகமோடு கரடி ஆளறி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பலசங்கேத வதர்காய நமः. ஓம் நவநாதாய நமः. ஓம் நவசக்கரேஸ்வர பிரபவே நமः. ஓம் விஜயஸ்தானரக்ஷகாய நமः. ஓம் சாந்தாய நமः.
செப்பிளமுலை உன் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார் ஒப்பிளமதியும் மக்கும் முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் கொக்கொடு குளிர்வாதும் மிகையான திக்குமுனையான வந்தனலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் சர்வேசாய நமः. ஓம் ஹேட்டாதாய நமः. ஓம் சர்வதீத ஸ்வரூபகாய நமः. ஓம் சர்வாய நமः. ஓம் கபர்தினே நமः. ஓம் ஸ்ரீருத்ராய நமः. ஓம் வேதாய நமः. ஓம் ரிஷிகேசாய நமः.
மேம்பட விரிசு இதன்று விடைமேலிருந்து மடவாழ்தனோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்த உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழிலங்கை அடை அரையந்தனோடும் இடரான வந்து அழியா ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் சஹஸ்ராட்சாய நமः. ஆயுதாதராய நமः. ஓம் சிகிவிஷ்டாய நமः. ஓம் மந்திரராஜாய நமः.
பல பல வேடமாகும் பரணாதிபாகன் பசுவேரன் உங்கள் பரமன் சலமகளோடரிக்கு முடிமேலணிந்த உளமே புகுந்ததனால் அவன் செய்யோனுமாலும் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஓம் மந்திரபுண்ணிய பலப்பிரதாய நமः. ஓம் சூர்யாய நமः. ஓம் சீவ்யாய நமः. ஓம் பாபகார்முக்தயே நமः. ஓம் குருமண்டல காரணாய நமः. ஓம் ஈசானாய நமः.
கொத்தலர் குழலியோடு இசையிற்கு நல்கு குணமாய வேட விகுர்தன் மத்தமும் மதியும் நாகும் முடிமேலணிந்த உளமே புகுந்ததனால் தருடமனை வாசல் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு சன்னை திடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
ஓம் கவ்யகதோதயாய நமः. ஓம் பிரதமாகராய நமः. ஓம் குணத்ரிதீதாய நமः. ஓம் பூர்வஜாய நமः. ஓம் ஜேஷ்டாய நமः. ஓம் பஞ்சபூத சாட்சிகாய நமः.
தேனமர் பைங்குழாலை விலை சின்னல் துணிகள செம்பொழுங்கு மிக நான்முகநாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோளும் நானும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறைசு ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே.
ஓம் சர்வதாது ஸ்வரூபாய நமः. ஓம் வஜ்ரகர்ப்பாய நமः. ஓம் சோப்யாய நமः. ஓம் நவநாதாய நமः.
மறையுடையாய் தோளுடையாய் வாசடை மேல் வளரும் திரையுடையாய் பிஞ்சகனே என்று உன்னை பேசினல்லால் குறையுடையாய் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே நனைத்தெழுந்த வெண்திரைசூடி கடல்.
ஓம் தசதிக்ரூபதாரகாய நமः. ஓம் வார்த்தாதித்ய ரூபகாய நமः. ஓம் பூதாத்மனே நமः. ஓம் வஜ்ரபிரபாய நமः.